திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் காட்டுப்பள்ளி ஊராட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திராவிட பேரரசர் தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவர் தளபதியார் அவர்கள் பிறந்தநாளை முன்னிட்டு கழக கொடியேற்றி இனிப்பு வழங்கி இளைய துணை முதல்வர் பெயர் பலகை திறந்து வைத்து வருகை தந்திருக்கும் உங்களுக்கெல்லாம் நலத்திட்ட உதவி வழங்க வருகை தந்திருக்கின்ற வள்ளூர் MSK Rameshraj அவர்களையும், பொன்னேரி தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினரும் காங்கிரஸ் பேரியக்கத்துடைய மாவட்ட தலைவருமான வழக்கறிஞர் அண்ணன் துரை சந்திரசேகர் அவர்களையும், மாவட்ட கழகத்துடைய அவைத்தலைவர் வழக்கறிஞர் அண்ணன் மு. பகலவன் அவர்களையும், கழக கொள்ளை நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும். தமிழ்நாடு போராடும். தமிழ்நாடு போராடும். தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு. நான் கௌரவிக்கின்றேன்.
காட்டுப்பள்ளி ஊராட்சி கழகத்தின் சார்பில் நடைபெறுகின்ற நம்முடைய கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதல்வர் அவருடைய பிறந்த நாளை ஒட்டி காட்டுப்பள்ளி ஊராட்சி கழகத்தின் சார்பில் சிறப்பாக ஏற்பாடு செய்து நம்முடைய தம்பி முன்னாள் ஊராட்சி மாண்புமிகு கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் காட்டுப்பள்ளி ஊராட்சியில் சில நிறுவனங்கள் வந்ததுக்கு காரணம் என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகம் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் என்பதுதான் நம்முடைய காட்டுப்பள்ளி. இன்றைக்கு நீங்கள் எல்லாம் வேலைக்கு செல்லும் போதெல்லாம் இந்த துறைமுகத்தை உருவாக்குறது கலைஞர் தான். எல்என்டி வந்ததுக்கு காரணமே கலைஞர் தான். கடல் நீர் குடிநீர் திட்டம் வந்ததுக்கு காரணம் யாருன்னா நம்மளுடைய இப்ப இருக்கின்ற முதல்வர். எல்லாரும் வேலைக்கு போறீங்களா? போறீங்களா இல்லையா? யாரால வேலைக்கு போறீங்க? கலைஞரால் தானே. அதை நினைத்து நீங்க வருகின்ற தேர்தலில் உதயசூரியன் சின்னமோ இல்ல கை சின்னமோ யாராவது இருந்தால் அதை நிச்சயமாக அண்ணனா கூட இருப்பாரு. அவருக்கு மீண்டும் நீங்க கை சின்னமாக இருக்கும் இல்ல உதயசூரியனா இருக்கும், அவங்களுக்கு துணையாக நின்று வாக்களிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த நம்முடைய ஊராட்சி செயலாளரும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து.
இங்க பாருங்க, ஒரு போட்டோ. இங்க பாருங்க அண்ணா, அண்ணா இங்க பாருங்க. முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. அம்மா இங்க பாருங்க, இங்க பாருங்க. வாங்க வாங்க. இங்க பாருங்க. வந்துருங்க வந்துருங்க வந்துருங்க.